எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன தான் நீங்கள் வந்து முடிவு சொல்லிங்க இது பண்ணீங்க, எனக்கு என்ன எனக்கும் அப்புறமா இப்போ வர அந்த சோஷியல் மீடியாவில் அந்த வர விஷயங்கள், மற்ற இந்த இளைஞர்களுடைய சோஷியல் மீடியாவோட போடுற அந்த பதிவுகள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த எலெக்ஷனில் டிவிகேவுக்கு ஒரு தனி மவுஸ் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் என்னதான் திரும்ப திரும்ப விமர்சனங்கள் விஜய் மீதும் விஜய் கட்சி மீதும் குறிப்பாக விஜய் மீது தொடர்ச்சியான விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருக்கலாம். வந்து அது தொடர்ச்சியாக எக்ஸ் வலைதளத்துலேருந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் வந்து இந்த ஒன்னே கால் வருஷத்தில் அதிகபட்சமாக ரெண்டு இல்லை மூணு முறை இல்லை நாலு முறை தான் வெளியே வந்திருப்பார். அதிகபட்சமாக அவர் பேசின வார்த்தைகள் வந்து மொத்தமாக அப்படி சுருக்கினீங்கன்னா ஒரு ஆடியோவை போட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் அது வந்து ஓடும். இது இந்த மாதிரியான விமர்சனங்கள். அவர் வந்து மக்களை சந்திக்கிற, அவர் வந்து போல்டாக பேசலை, அவர் தெருவில் இறங்கி வந்து எந்த போராட்டமும் பண்ணல, அவர் யாரையும் வந்து நேரடியாக வந்து பேரை சொல்லி தா தாக்கி பேசலை, அப்படி வந்து ஒரு பாலிஷான ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு இது ஒரு பக்கம் வந்து. இன்னொரு பக்கம் வந்து இல்லை இந்த டிவிகேக்குள்ளே வந்து இந்த உட்கட்சி பூசல் குழப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. இன்னும் கூட அந்த அந்த விஷயத்தை அவங்க யாரும் வந்து ஷார்ட் அவுட் பண்ணல. குறிப்பாக அந்த பதவிகள் கொடுத்த விவகாரத்தில் வந்து அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து ஜாதி ரீதியாக பணம் ரீதியாக அந்த பதவிகள்லாம் கொடுக்கப்பட்டதாக உட்புகச்சல் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் வந்து. இன்னொரு பக்கம் வந்து இந்த கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கெல்லாம் வந்தது வந்து ரோட் ஷோ நடத்தணத்துக்காக ஒரு ட்ரெய்லர், ஒரு கிளிம்ஸ் வீடியோவுக்காக விஜய் பண்ண இந்த முன்னோட்டம், தான்லாம் ரொம்ப அடக்கமானவர், தனக்கு அதெல்லாம் பிடிக்காது, அப்புறமா தான் வந்து அதெல்லாம் விரும்பலை அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அவர் அந்த இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்திட்டு அவர் திட்டமிட்டு தான் இதெல்லாம் பண்ணார். கோயம்புத்தூரால் அந்த கல்லூரிக்கும் அந்த ஹோட்டலுக்கும் பதினெட்டு கிலோமீட்டர் தூரம், ஏன் பக்கத்துலேயே வந்து ஒரு நல்ல பிரமாதமான ஒரு வீடு எடுத்து கூட தங்கியிருக்கலாமே, அந்த கல்லூரிலேயே வந்து இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு ஒரு ரூம் பண்ணி கொடுங்க அப்படின்னா செஞ்சு கொடுத்துருப்பாங்களே. பதினெட்டு கிலோமீட்டர் அந்த கோயம்புத்தூரில் அவர் ஊர்வலம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தன்னுடைய பலத்தை சாம்பிளாக காமிக்கிறதுக்கு தான் அப்படின்னு. கொடைக்கானல் போகிறவர் இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற ஏர்போர்ட்டில் விஐபி வழியாக அப்படி நுழைஞ்சு அப்படி இறங்கி அப்படி போயிருக்கலாமே, அதுக்கே இங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு, அப்புறம் நான் கொடைக்கானல் போகிறேன் கொடைக்கானல் போகிறேன்னு அவர் ஏன் சொல்லணும், இதுவும் ஒரு திட்டமிட்ட செயல் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக அல்லது வந்து ஒரு பரபரப்பாகவும் மாறிச்சு. வந்து இதுக்கு விஜய் கிட்ட அனுமதி வாங்காமல் ஆதவ் அர்ஜுனாவே தனிப்பட்ட முறையில் இந்த ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு ஒரு வேகம் தான். இப்போ நாம் இது தோணும் இப்போ இது பண்ணும்போது அது எப்படிங்க வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு பெரிய ஸ்டாரு, அவர் ஆரம்பித்து ஒரு பரபரப்பாக நேஷனல் லெவலில் அது பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆதவ் அர்ஜுனா வந்து நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறேங்கன்ட்டு அவராக வந்து உட்காந்து முடிவு பண்ணால் எப்படிங்க அது வந்து? அவரை தாண்டி ஆனந்த் இருக்கார், அப்புறம் இன்னும் இருக்காங்க, ஆட்கள்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக விஜய்க்கு கேட்டு தான் வந்துருக்கலாம். இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசுனதுல விஜய்க்கு உடன்பாடு இல்லை நிறைய கருத்துக்கள்லாம் வந்து இவர் சொந்த கருத்தெல்லாம் எடுத்து அடிச்சு விட்டார் ஆதவ் அர்ஜுனா. அப்புறம் கீழே அந்த சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை ஒழிக்கிறதுக்காக தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவே வந்திருக்காரு. அவர் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு பி டீம், திமுகவுடைய விசுவாசி, திமுக அனுப்பிய ஸ்லீப்பர் செல் அவரு. நீங்க வந்து என்னன்னா அவரை வச்சு நம்பிக்கிட்டு இருக்கீங்களையா அப்படின்னு இவங்க போடுறப்போ இதை நினைக்கிறப்போ இப்போ நமக்கே ஸோ பேசுகிறோம்னா இதை ஏன் விஜய் நினைக்க மாட்டார், இதை ஏன் ஆனந்த் நினைக்க மாட்டார், அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி ஏன் நினைக்க மாட்டார், பிரசாந்த் கிஷோர் ஏன் நினைச்சிருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்குது. அது அப்படி ஒரு பி டீமா அல்லது ஸ்லீப்பர் செல்லாக இருந்திருந்தா இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா தொடர்ச்சியாக நான் வந்து இந்த கட்சிக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போகும்போது மதுரை மேற்கு தொகுதியில் திடீர்னு ஒரு போஸ்டர் வந்து, யார் வேணா யார் வேணாலும் போஸ்டர் அடிக்கலாங்க. அந்த போஸ்டரை ஏன் நீ வந்து பெருசாக, ஏன்னா விஜய் ரசிகரே அடிச்சிருக்கலாம், விஜய் தொண்டரே அடிச்சிருக்கலாம், விஜய் கட்சிக்காரங்களே அடிச்சிருக்கலாம், எதிர்கட்சியும் கூட அடிச்சிருக்கலாம். ஏன்னா மதுரை மேற்கு தொகுதி வந்து மிக முக்கியமான தொகுதி. எம்ஜிஆர் அங்கே நின்று தான் வெற்றி பெற்றார். பல தலைவர்கள் வந்து மதுரையை தான் டார்கெட் பண்ணுவாங்க. நீங்கள் பல கூட்டங்கள் மதுரையை தான் வந்து அவங்களுடைய ஆட்சி நிர்ணயத்தை வந்து முதல்லையா காட்டியிருக்கிற ஒரு இடம் வந்து. ரஜினி கூட வந்து நான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் எங்கே தெரிஞ்சுக்கணும்னா மதுரையில் நடந்த முதல் ரசிகர் கூட்டத்தில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு தகுதி எனக்கு வந்துருச்சுன்னு அங்கே தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. விருமாண்டி படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து கமலஹாசன் மிகப்பெரிய அளவில், ஏன்னா தென் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட என் குறிப்பிட்ட என்ன இவர் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய கட்சியினர் வந்து அந்த படத்துக்கு சண்டியர்னு பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு கடுமையான எதிர்ப்பு. நீங்கள் எங்கே வந்து தென் மாவட்டத்தில் கேமரா வச்சாலும் எங்கள் ஆளுங்க வந்து உங்களை விட மாட்டாங்க, எங்கள் கட்சிக்காரங்க வந்து உங்கள் படத்தை வந்து ஷூட்டிங் நடத்த விட மாட்டாங்கன்னு உடனே சென்னை கிண்டியில் இருக்கிற கேம்பகோலா வளாகத்திலே முழுமையாக செட்டு போட்டு எடுத்துகிட்டு ஏற்கனவே இந்த ப இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை மதுரையில் நடத்தியாகணுன்றதுக்காக நடத்தினார் வந்து. அப்படி வந்து தமிழகத்தினுடைய மிக மையமான இடம் வந்து மதுரை. மதுரை வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததை தாண்டி இங்கே அரசியலும் நிர்ணயிக்கக்கூடிய, அதுவும் மேற்கு மாவட்டம் அப்படின்போது இதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அதிமுக தரப்புலையும் திமுக தரப்புலையும் வந்து ஒரு பெரிய இது நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் கை கோத்திருப்போம் அப்படின்னு. அங்கே வந்து அந்த போஸ்டர் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ள எங்கள் தமிழக முதல்வர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு போஸ்டர் வந்து அது ஒரு அது யார் பண்ணாங்கன்னு ரைட்டு தாண்டி வந்து இந்த அளவுக்கு பெரிய ஆர்வமாக இருக்காங்க அப்படின்போது மதுரை மேற்கு தொகுதியில் தான் விஜய் நிற்கப் போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏற்கனவே நம்ம பேசியிருந்த வேலூர், விக்கிரவாண்டி, வேதாரண்யம் இப்படி வி எங்கெங்கே ஆரம்பிக்குதோ அங்கெல்லாம் சென்டிமெண்ட்டாக போட்டு வச்சுருந்தாங்க வந்து. இதெல்லாம் மீறி இது ஒரு போஸ்டர், இது ஒரு விவாதமாக இருக்குது. அதுவும் குறிப்பிட்டு மதுரை அப்படின்பொழுது அது ஒரு கவனத்துக்குரிய ஒரு விஷயமா மாறுது வந்து. ஏன்னா மதுரையில் தான் வந்து அஜித்துக்கும் ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க வந்து, அது மாற்று கருத்து கிடையாது. தலை ஏரியா மதுரை அப்படின்னு ஒரு ப படத்துக்கு கூட ஒரு சீட்டை வந்து அஜித்துக்காகவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க வந்து போட்டு வச்சுருந்தாங்க. என்றைக்கா இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து உட்காந்து படம் பார்க்கணும் நீங்கள் தலை எங்கள் ஊரில் வந்து அப்படின்ற அளவுக்கு. இதெல்லாம் மீறி டிவிகே என்னப்பா கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்குது. அவங்கவுங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி, திமுக அவங்க ஆல்ரெடி வந்து அந்த அதே கூட்டணி தொடரும்ட்டாங்க. இப்படி இருக்கும்பொழுது மற்ற கட்சிகளான தேமுதிக, பாமக, நாம் தமிழர் நாம் தமிழர் தனிச்சு தான் போட்டியிடணும்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். வேட்பாளர்லாம் கூட பாதி அறிவிச்சிட்டாங்க வந்து. அதில் ரொம்ப தெளிவாக இருக்கார் சீமான் வந்து. நாங்கள் இப்படி இவ்வளோ காலம் அப்படி தான் வந்தால் இனிமேல் அப்படி தான் யார் கூட கூட்டணி இல்லைன்னு. இப்போ பாமக வந்து வன்னியர் மாநாடு, அது யார் கூட பிஎம்கே கட்சி மாநாடு வன்னியர் மாநாடு ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்தி காமிச்சிருந்தாங்க வந்து மாமல்லபுரத்தில் வந்து சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி வந்து பெரிய ஒரு, அதாவது வந்து அவ்வளோ திரண்ட அந்த மக்கள் வந்து இவ்வளவு ஓட்டா மாறுமா, வட மாவட்டத்தில் ஒரு கணிசமான ஒரு வலிமையை நாங்கள் வந்து இந்த மாநாட்டிலே காட்டியிருக்கோம் அப்படின்போது கூட்டணிக்கு யார் அழைப்பார்கள் அப்படின்னு, கூட்டணிக்கு நீங்கள் அழைத்தால் நாங்கள் ரெடியா, அல்லது இவர்களுடைய கூட்டணி வியூகம் என்ன, இவர்கள் கூட்டணி யாருடன் அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு பக்கம் இருக்கும்போது, சரி தேமுதிக என்ன அப்படின்னா, தேமுதிக வந்து டிஎம்டிகே வந்து டூ பாயிண்ட் ஓ இனி ஆரம்பிக்க போகுதுன்னு விஜய் பிரபாகரன் வந்து மேடையில் சொல்லியிருந்தார். அது என்ன டூ பாயிண்ட் ஓன்னு தெரியல வந்து. அவங்களும் இதே போல் வந்து ஒரு மாநாடு நடத்தி தங்களுடைய பலத்தை காமிக்க போகிறாங்க அப்படின்னு. இப்போ என்னன்னா, ஆதவ் அர்ஜுனாவும் புஷி ஆனந்தும் ஒரு சொல்கிற விஷயம் கூட்டணி, இந்த கூட்டணி சம்மந்தமாக பேசுகிறப்போ இந்த கட்சிகள்லாம் இருக்குல்ல, மற்ற கட்சிகள்லாம் பாமக, தேமுதிக, மற்ற கம்யூனிஸ்ட் வருவாங்களான்னு தெரியல, மேபி அவங்க கம்யூனிஸ்ட் வரமாட்டாங்க, அங்கே தான் இருப்பாங்க. இவர்களை ஒன்றிணைச்சு நாம் வந்து ஒரு கூட்டணி, புது கூட்டணி உருவாக்கினால் என்ன அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேசுகிறப்போ விஜய் தரப்புலேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லையா வந்து, எதுவும் இல்லை, எஸ் ஆர் நோ எதுவுமே கிடையாது, காதலை மட்டும் வாங்கிக்கினார். ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி, தேர்தல் வியூக அமைப்பாளராக இருக்க ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறது என்னென்னா, இப்போ புத்திசாலித்தனமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக முதல்வர் நாற்காலியில் விஜய் உட்கார்வது மிக மிக பெரிய அரிது. ஆனால் அதே சமயத்தில் நாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் விட்டு கொடுத்து தம்முடைய கொள்கையெல்லாம் வந்து தளர்த்தி நம்ம போனோம்னா, கூட்டணிக்கு போனோம்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எம்எல்ஏ சீட்டு வந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய பலம், மிகப்பெரிய பலம். அதுக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் நாம் போகலான்னு அவருடைய விருப்பம். அது அடித்தரமாக இதெல்லாம் வந்து இந்த இந்த கட்சிகள்லாம் உதிரி கட்சிகள்லாம் வந்து அந்த அளவுக்கு பலமாக சேராது, ஓட்டை பிரிக்கலாம், ஓட்டை சிதறடிக்கலாம், ஆனால் ஈஸியாக டிஎம்கே வந்து உட்காந்துரும், இல்லை ஏடிஎம்கே வந்து வெற்றி வாய்ப்பாக மாறும். அது இல்லாமல் நாம் வந்து எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கூட போயிட்டா என்ன இருக்குது, பாசிசம் பாயாசத்தை வேற மாதிரி கூட நம்ம பேசிக்கலாம் இந்த சமயத்தில் அப்படின்ற ஒரு அந்த அந்த விஷயத்தையும் விஜய் காதில் வாங்கிக்கிட்டு எந்த ரியாக்ஷன் சொல்ல. இப்போ இந்த கூட்டணி பிரச்சனை டிவிகேக்குள்ளே உள்ளே போயிட்டு பிரச்சனையை தாண்டி கூட்டணி யாருடன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து விஜய் தான் ஃபைனலாக வந்து முடிவு பண்ணுவார். விஜய்க்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு சில மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், சில மூத்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய பதில் என்னன்னு தெரியும். இதற்கு இடையில வட மாவட்டத்தில் தன்னுடைய செல்வாக்கு என்ன அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இது ஒரு நண்பர் சொன்னது என்னன்னா, விக்கிரவாண்டியில் வீசாலையில் நடந்த அந்த மாநாடு, முதல் மாநாடு, அதில் வந்து தென் மாவட்டத்துலேருந்து அவ்வளோ பேர் குவிஞ்சிட்டாங்க. தென் மாவட்டத்துலேருந்து மேற்கு மாவட்டத்துலேருந்துலாம் வந்து குவிஞ்சிட்டாங்க. ஆனால் வட மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, தோதானையாக இருக்குது விழுப்புரம், தோதானே இருக்குது விக்கிரவாண்டி, நமக்கு தோணும் இல்லைங்களா? இப்போ எங்கள் ஊரில் செய்யாறுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ஒரு பைக் எடுத்தால் கூட வந்துடலாம் ஒரு உதாரணத்துக்கு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சி, செய்யாறு, வந்தவாசி, திருவண்ணாமலை, ஆரணி, இந்த பக்கம் வேலூர், இப்படி இந்த வட மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் காலதாமதமாக கிளம்பி வந்ததுனால அவங்க வந்து டோல்கேட்டை கூட தாண்ட முடியல, அங்கங்கே வாகனங்கள் நின்று போச்சு. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, மாநாட்டுக்குள்ளே நாங்கள் வந்திருந்தோம்னா இன்னும் வந்து ஒரு பெரிய பலமாக மாறி இருக்கும், இன்னும் பெரிய மாநாடாக மாறி இருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்களே, எங்களை வந்து சரியாக ஆர்கனைஸ் பண்ணலையே, நாங்கள் தான் இதுவாகிட்டோமா அப்படின் பொழுது வட மாவட்டத்தில் தனக்கான செல்வாக்கு என்ன இருக்கிறதுன்ட்டு விஜய் தெரிந்து கொள்வதற்காக இப்போ இந்த பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் வேலூரில் நடக்கப் போகிறது. அது வெறும் பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தை தாண்டி குறிப்பாக வட மாவட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட வன்னியர் வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டு, மற்ற சமுதாயத்தின் ஓட்டு தனக்கு எப்படி பலமாக இருக்கும் அப்படின்னு ஒரு முன்னோட்டத்தை பார்ப்பதற்காக வேலூரில் களம் இறங்கப் போகிறார் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் வந்து சும்மா கண் துடைப்புக்கு. ஏன்னா விஜயகாந்தோடைய வெற்றிக்கு மிக பலமாக அமைந்தது இந்த வட மாவட்ட ஓட்டுகள் தான். விருதாச்சலம் தொகுதியில் ஏஆர் முருகதாஸுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக விஜயகாந்த் போனப்போது தான் செங்கல்பட்டுலேருந்து அவரை துரத்துன அந்த வண்டிகள் விருதாச்சலம் வரைக்கும் வந்து துரத்திக்கிட்டே போயிருந்து அந்த விருதாச்சலத்தில் அப்படி கூடின கூட்டம், இது என்ன ஏஆர் முருகதாஸ் கல்யாணமா, இது என்ன திருவிழாவான்ற போது தான் விஜயகாந்துக்கு அந்த மனசு மாறிச்சு. வந்து விஜயகாந்த் வெற்றிக்கு வட மாவட்ட ஓட்டுகள் தான் மிக பெரும்பான்மையான ஒரு பலமாக அமைந்தது. விஜய்க்கும் அந்த ஒரு ஆசை இருக்குது, ஆல்ரெடி இருக்குது, தென் மாவட்டங்கள் இருக்குது, கொங்கு மண்டலத்தில் இருக்குது, எல்லாம் ரைட்டு. வட மாவட்டத்தில் எப்படி ஒரு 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 ஆழம் பார்ப்போம் வேணாம்போ அப்படின்ற அந்த ஆழம் பார்க்குற விஷயம் மிக விரைவில் இருக்குது. இதெல்லாம் மீறி இன்னொரு பக்கம் என்னென்னா ஜனநாயகன். ஏன்னா ஜனநாயகன் படத்திற்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் சொன்னது என்னென்னா, ஜனநாயகன் படம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எவ்வளோ நாள், டாக்கி போர்ஷன் முடிஞ்சிடுச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு நீங்கள் என்ன தான் பெரிய படமாக இருந்தால் கூட சரி மூணு மாதம் நாலு மாதம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சிடலாம். ஆனால் திட்டமிட்டு ஜனநாயகன் படத்துக்கு குடைச்சல் கொடுக்கட்டும், அதற்கு ஒரு எதிர்ப்பு வரட்டும் அப்படின்னு திட்டமிட்டு தான் ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் மீறி ஜனநாயகன் படத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல் விஷயத்தை, ஒரு குடும்ப அரசியல் விஷயத்தை விஜய் பஞ்சு டைலாக்குடன் காட்சி அமைப்புடன் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது அந்த நேரத்தில் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறும். அந்த காட்சியை கட் பண்ணி மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி கூட அதை வந்து ஒரு தேர்தல் பிரச்சார காட்சியாக கூட பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மேபி தெரியல. இன்னொரு பக்கம் அந்த படம் வைக்கட்டும், அந்த பேனர் வந்து இறக்கி விட்டுறதும், இந்த இடத்துல தேட்டர் கொடுக்க மாட்டோம் தகராறு பண்ணுறதும், அந்த தகராறு எல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு மைலேஜாக மாற்றிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அந்த பக்கம் ஒரு ஓடிட்டு இருக்கு. எல்லாமே ஜனநாயகன் படத்தில் விஜய்க்கு அம்மாவாக சில நடிகர்களிடம் கேட்டப்போ யாரும் நடிக்க மாட்டேன்னு மாதிரியான ஒரு ஏதோ தட்டு கழிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கதை கேட்டு அந்த கேரக்டர் வந்து ரொம்ப அரசியல் பேசக்கூடிய கேரக்டர்ல ஏன் நம்ம தேவையில்லாமல் மாநில மத்தியில் ஆளக்கூடிய அந்த அரசாங்கத்தை நம்ம ஏன் பகிழ்ச்சி பழிச்சு பகைச்சிக்கணும்? ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அம்மா கேரக்டர், ஏறக்குறைய தன் மகனை வந்து அரசியல் தலைவராக அரசியல்வாதியாக மாற்றக்கூடிய அந்த அம்மா கேரக்டர் தான் அப்படின்னாங்க. அதில் ரேவதி ஃபிக்ஸ் ஆகியிருக்காங்க. ஓகே நான் பண்ணுறேன் தம்பி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இங்கே ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி டிவிகேவுடைய அடுத்த மூ என்ன அப்படின்றத வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. விஜய் வந்து படங்கள் தன் படங்களில் கிளைமேக்ஸில் வந்து ஒரு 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 விஷயத்தை பண்ணுவார் இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப சீக்கிரம் அந்த விஷயத்தை தொடங்க போகிறார். அது எப்படியாப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும்? திரும்ப சொல்லிட்டு தான் மக்களை சந்திக்கிற பயணம் பயணம் அது அனுமதி கிடைக்குமா கிடைக்கலான்னு தவிர, இதை தாண்டி கூட்டணியை வந்து அவர் என்ன கூட்டணின்னு ஒரு முடிவு பண்ண போகிறாரா, இல்லை வந்து ஒரு மீட்டிங் பற்றி பேச போகிறாரா, வேற என்ன வியூகம் அமைச்சிருக்காங்க அப்படின்ட்டு வந்து நமக்கு இன்னும் சரியாக தெரியவில்லை. அந்த விஷயம் மிக விரைவில் வெளிவரும். இதெல்லாம் மீறி ஒரு ஜூலை அல்லது ஆகஸ்டில் முழு நேர அரசியல்வாதியாக விஜய் களத்திற்குள் இறங்குகிறார். அப்படி களத்துக்குள் இறங்கினால் மட்டும்தான் அங்கே இருக்கிற அந்த ஆறு ஏழு மாதங்களை வந்து நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் அந்த தேர்தலுக்கு சேர்க்க முடியும். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.